Hi, hello, how are you? Namaskar. ஆவோ ஆவோ. Hi, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ்ல வாங்க பேசலாம். ம். உறுப்பை திறந்து வச்சுட்டு ஈ விட்டுட்டு இருக்கு. ம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் பொழுது எப்படி போச்சு? ஃபர்ஸ்ட்டு சைலண்டா இருக்காங்க. ஹாய் கனகா சிஸ்டர், சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன்ப்பா. இன்னைக்கு வந்து பழைய சோறு இருந்துச்சு, அது தால்சம் பண்ணி வாழைக்காய் வறுவல் வச்சு அதுக்கப்புறம் மாம்பழம் வச்சு சாப்பிட்டாச்சு ஒரு வழியா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் ஒரு கொஷின் கேட்டேன். நீங்கள் உங்கள் கடை அங்கே தானே இருக்குது? நான் சொல்கிற கடை தெரியுதா? நீங்கள் வேலை பார்க்குற இடம் அங்கே தானே இருக்குது? சூப்பர் அக்கா. ஆ நான் வந்து அன்னைக்கு நான் வந்து கடைக்கு போயிட்டு வரும்போது உங்கள் கடையை பார்த்து உங்களே மாதிரி இருந்துச்சு. சரி, நீங்கள் சின்சியர் என்னமோ பண்ணிட்டு இருந்தீங்களா, சரி அப்படின்னு விட்டுட்டேன். கனகா சிஸ்டர், நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது இந்த வைகுண்டா கடை பக்கம் இருக்கா உங்க கடை? எஸ் அக்கா, எஸ். அப்போ நான் கரெக்டாக தான் கெஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் தானே. எனக்கு டவுட் இங்கேயா இல்லை எங்கேயும் தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் பாப்பாஸ்லாம் எப்படி இருக்கு? பாப்பாலாம் நல்லா இருக்காங்களா? நான் உங்களே பார்க்கலையே. நீங்கள் வந்து சின்சியராக புக்கோ செல்லையோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ என்னைக்கு ஆ திங்கக்கிழமை ஈவினிங் வந்து அசோகா போயிட்டு வரும்போது நான் உங்களை பார்த்தேன். நல்லா இருக்கேன்க்கா. அங்கே பாப்பா எப்படி இருக்கிறாங்க? சூப்பராக இருக்கிறாங்க.
ரெண்டு மூணு நாளா ரொம்ப ரொம்ப பிஸியா போச்சு. மூணு நாள் கிட்டத்தட்ட ஒன் வீக்கா கொஞ்சம் பிஸி. அப்புறம் இப்போ இப்போ நேற்று திங்கக்கிழமையிலேருந்து ரொம்ப ஹெவி ஒர்க்கு. அப்புறம் கொடை வேலை ஸ்டார்ட் ஆயிட்டா, ஸோ அதனால எதுவுமே நான் பண்ண முடியல, பார்க்க முடியல. இன்னைக்கு காலையில தான் ரெண்டு மூணு வீடியோஸ் பாப்பாஸ்லாம் இருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சித்தப்பா மேலே நல்லா விளையாட்டு போல, அதை நான் நான் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்கவே. தங்கச்சி வீடியோஸ் வரலையாலே? தங்கச்சி ரெண்டு வீடியோஸ் நான் என்னமோ பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கல இன்னும். நான் இன்னைக்கு தான் உட்காந்து எல்லா வீடியோவும் பார்க்கணும்னு நினச்சிருக்கிறேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கனகா சிஸ்டர்? உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஆமாக்கா, ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க பசங்க. சரி, வீட்டில் குட்டீஸாக இருக்கும்போது நல்லா ஜாலியாக தான் இருக்கும். நமக்கும் டைம் பாஸ் போ ஆகிறதே தெரியாது. இப்போ பாருங்க, என் பொண்ணு காலையிலே ஸ்கூல் போயிடுவா. அவள் இருந்தால் என் வேலையே ரொம்ப டிலே, ரொம்ப லேட் ஆகும். காலையில எந்திக்கிறது லேட்டாக எந்திப்பா. அப்புறம் எந்திரிச்சு அவ சாப்பிட வச்சு, அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணி, ஐயோ லீவ் விட்டா நமக்கு தான் வேலை லேட்டாக முடியும். ஆனால் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே நிறைய பிள்ளைங்களா இருந்தா வச்சுக்கோங்களேன், அவங்க பிள்ளைங்க கூட விளையாடுவாங்க, வைப்பாங்க, ஜாலியாக இருக்கும். வீடே கலகலன்னு இருக்கும் எப்பவுமே. ஸோ ஒரு வகையில் ஜாயிண்ட் ஃபேமிலி நல்லா இருக்கும். லைக் போட்டிங்களா சிஸ்டர்? லைக் போட்டுருங்க. டுடே தான் வீடியோ போட்டோம் அக்கா. டுடே ஸ்பெஷல் வீட்டுக்கு போனா தான் தெரியும் அக்கா. சமையல் யார் பண்ணுவாங்க? மாமியார் பண்ணுவாங்களா, தங்கச்சி பண்றாங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து சேர்ந்தது அக்கா. ஓ சூப்பர் சூப்பர் சிஸ்டர், நீங்க உண்மையிலே ரொம்ப லக்கி. சூப்பர் தங்கச்சி, சூப்பர் மாமியார். ரெண்டு பேருமே சேர்ந்து சமையல் பண்ணி வச்சு பிள்ளைங்களையும் பார்த்து உங்களையும் பார்த்துக்கிறாங்களா. You are lucky. Thank you அக்கா. லைக் போட்டிங்களா சிஸ்டர்? லைக் போட்டாச்சா? Thank you. என்னன்னு தெரியல.
பட் எனக்கு வந்து லைக் இன்னும் காட்டவே இல்லை. ரெண்டு பேர் காட்டுச்சு. கனகா சிஸ்டர் லைன்ல இருக்காங்க. ஆ, நல்லா காத்தடிக்குதுப்பா. வெயிட் பண்ணுங்க. Wait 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 minute. Okay, டக்கு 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 டக்கு. ஆ, மீண்டும் வந்து விட்டேன் லைனுக்கு. சாரி, நான் கொஞ்சம் காத்தடிச்சுல துணியெல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதை எடுத்து போடுறதுக்காண்டி போயாச்சு. நல்லா காத்தடிக்கு. நம்ம ஊர்ல காத்து இப்படி கா செமையா இருக்குது. ஆமா சிஸ்டர், ரொம்ப காத்தடிக்கா. அது என்னன்னா துணி காய போட்டிருந்தேன், துணி ஃபுல்லா கீழே விழுந்துட்டு. சரி சிஸ்டர், படத்துக்கு எதுவும் போனீங்களா? இப்ப லேட்டஸ்ட் என்ன படம் பார்த்தீங்க? சைலண்டா இருக்கீங்கங்க, தயவு செஞ்சு கொஸ்டின் கேட்கலாம், லைக் போடுங்க. சரி, எனக்கு நிறைய மெசேஜ் காட்டு பேர், நான் காட்டவே மாட்டேக்கா. இல்லை ஏன் ஏன் என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ நாலு பேர் லைன்ல இருக்கிறாங்க. துணி பாக்குது விட்டு முடிக்க முடியுது, பறந்துருது. ஆமா சிஸ்டர். ஐயோ, துணி பக்கத்து வீட்டு போய் கா நல்ல வேளை எங்க வீட்டுல மொட்டை மாடியில எல்லாம் போய் போட வேண்டாம். அந்த பால்கனி மாதிரி இருக்கும்ல, அதுலயே போட்டா போதும். வலி இல்லைன்னா நமக்கு ட்ரெஸ் எங்க போய் இப்ப கிடக்கும் அப்படின்னு நினைக்க இருக்கும். மகாராஜா மூவி, மகாராஜா மூவி லாஸ்டாக்கா. வா சூப்பர். அந்த படம் எல்லாரும் நல்லா இருக்கு. நாங்க நான் இனிமே தான் பார்க்கணும்.
இப்ப நான் இன்னைக்கு எல்லாத்துலயும் ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? அமெரிக்கால அமெரிக்கால பிறந்த பிள்ளை பிள்ளைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்? அமெரிக்கா அமெரிக்கால பிறந்த பிள்ளைக்கு பல் என்ன கலர்ல இருக்கும்? எனி கெஸ்? யாராவது கெஸ் பண்ணீங்கன்னா சொல்லுங்க. ஹலோ, எனக்கு லைக்கே காட்ட மாட்டேங்குது. சைலண்டா யார் இருக்காங்க? ப்ளீஸ் லைக் போட்டு வாட்ச் பண்ணுங்க. ஹலோ ஹலோ, எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? பட் எனக்கு வந்து இன்னும் லைக் காட்டவே இல்லை. நெட்வொர்க் கவரேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். கனகா சிஸ்டர் லைக் போட்டாங்க, பட் எனக்கு இன்னும் லைக் காட்டவே இல்லை. Oh my God. சைலண்டா வாட்ச் பண்றவங்க லைக் போட்டு வாட்ச் பண்ணுங்க. அமே நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன் எல்லாத்துட்டையும். அமெரிக்கால பிறந்த பிள்ளைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்? யாராவது கெஸ் பண்றீங்களா? அமெரிக்கால பிறந்த பிள்ளைக்கு என்ன கலர்ல பல் இருக்கும்? ம். ஐயோ.
It's okay. Time ஆயிட்டு இருக்கு. யாருமே எதுவுமே கேட்கல. லைன்ல ஆளே இல்லை யாருமே. ஆளே இல்லாத கடையில் டீ ஆத்துறது எப்படி? அதாவது இந்த மாதிரி மொக்கையா காமெடி போடுது, மொக்கையா பேசிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் பெற்ற பிள்ளையோ அப்படின்னு பழம் தன்னாலே புலம்பிக்கிட்டு இருக்குது. இதுல தான் மொக்க காமெடி அப்படிம்பாங்கல்ல, அதான் இது. ஆளே இல்லாத டீ கடையில் டீ ஆத்துறது. ஆளே இல்லாத டீ கடையில் டீ ஆத்துறதுன்னா இந்த என் குரூப் இருந்தா பாருங்க, லைவ்ல யாருமே இல்லையா, அதான் உட்காந்து தன்னாலே பேசிக்கிட்டு இருக்குது. கரெக்டா? எல்லாரும் இப்ப சமையல் பண்ணிட்டு இருக்க நேரம். ஸோ எல்லாரும் பிஸியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க்கிங் டைம் வேற. ஓகே. ஹலோ, மதியம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, பேசலாம் பேசலாம், வாங்க வாங்க. ஆமா சிஸ்டர், உங்க மெசேஜ் மட்டும் தான் வருது, வேற யாருமே மெசேஜ் பண்ணல. ஏன்னா நான் உட்காந்து டீ ஆத்திட்டு இருக்கிறேங்க. குரூப்பை திறந்து வச்சுட்டு டீ ஆத்திட்டு இருக்கேன் சிஸ்டர். லைக்கும் காட்ட மாட்டேங்குது சிஸ்டர். நீங்க லைக் போட்டு நீங்களா லைக் காட்டவே இல்லை. உங்களுக்கு என் மெசேஜ் என்ன எனக்கு வர்ற மெசேஜ் எதுவும் உங்களுக்கு காட்டுதா? கேட்கல. பறந்து தான் முடிக்கும். கீழே பறந்து தான் முடிக்கும் போதுக்கா. புரியல, என்ன சிஸ்டர்? கீழே பறந்து தான் படிக்க போகுதுக்கா. ஒயிட்டா தான் இருக்கும். இல்ல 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 இல்ல.
ஒயிட் இல்லை. நான் அந்த லைவ் முடிக்கிற நேரத்தில் எல்லாத்துக்கும் இதுக்கு பதில் சொல்கிறேன். அமெரிக்காவில் பிறந்த பிள்ளைக்கு பல் என்ன கலரில் இருக்கும்? எனி கெஸ்? யாராவது கெஸ் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். சைலண்ட் வாட்சர்ஸ் ப்ளீஸ் லைக் போட்டு வாட்ச் பண்ணுங்க. Any guess? Ah Sankari sister, wow. Okay, நான் இதுக்கு பதில் நான் கரெக்டு சிஸ்டர், கரெக்டாக சொன்னீங்க. Correct sister. வணக்கம் சிஸ்டர். சமையல்லாம் முடிஞ்சிட்டா? வேலையெல்லாம் முடிஞ்சுதா? பாருங்க, ஆளே இல்லாத கடையில் எப்படி டீ ஆத்துது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படிதான் மொக்கையா ஏதாவது கடி ஜோக்ஸ் போட வேண்டிதான். ஐயோ, நான் இப்போ உங்களுக்கு அரியவை ஒன்று காட்டுறேன். இந்த சாரியின் ப்ரைஸ் என்னவா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். முடிச்சாச்சு சிஸ்டர், ஒர்க்லாம் முடிஞ்சாச்சா? இந்த சாரீ ரேட் என்ன இருக்குன்னு எல்லாரும் கெஸ் பண்ணுங்க. ஓ, இது வந்து ஆடிக்கடையில் ஒரு சாரீ எடுத்தேன். வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நான் தான் சிஸ்டர் சாப்பிட்டே மேலே வந்துட்டேன், வேலை முடிஞ்சுது. So any guess? ஏழாம் விட போறீங்களா? ஆமா சிஸ்டர். இந்த சாரியின் ப்ரைஸ் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க. சும்மா டைம் பாஸ் ஆகல. ஈ ஆலையில கடையில் டீ ஆத்துறோம்ல, சரி ஏதாவது மொக்கைய போடணும்ல, அதான் கேட்டேன். இந்த சாரியின் ரேட் என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ஓகேவா? தெரியுதா இல்லை அதுக்கு சாரி தெரியுதா? இந்த சாரியின் ரேட் எவ்வளவு? One fifty two by two fifty. No, இல்லை சிஸ்டர். என்ன சிஸ்டர் டூ ஃபிஃப்டி சொல்லிட்டீங்களா? இல்லை சிஸ்டர், டூ ஃபிஃப்டி இல்லை. நல்லா பாருங்க, தெரியும் ரைட்டா? இல்லை இல்லை, வெயிட் பண்ணுங்க, நான் இங்கே காட்டுறேன். இந்த ஓகேவா? இது டூ ஃபிஃப்டி இல்லை, seven fifty. Seven fifty sister. Discount போக நமக்கு ரேட்டு கம்மியாக வந்துச்சு இந்த சாரீ. ஸோ ஓகே, ரஃப்யூஸ் தானே அப்படின்னு எடுத்தாச்சு.
சிஸ்டர் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? பார்த்தீங்களா, நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் சரி நம்மளா இருந்தாலும் சரி, இந்த டேபிளை ஒரு கடை பருத்தி போட்டு வச்சிருக்கிறேன். எல்லாம் அப்படிதான் இருக்குது. அங்கே நகட்டி வச்சிரும். இந்த சூடன் டப்பா, இது சாமிக்குள்ள ஐட்டம்ஸ்லாம் இங்கே வச்சிருக்கிறேன். நேற்று ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தேன்னா அது அதுக்காண்டி இதை எடுத்து கிளிப்பு பேண்டு அப்படி இப்படி போட்டு போயிருதுங்க. என்னதான் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் சிஸ்டர். என்னதான் நம்ம ஒதுங்க வச்சாலும் நம்ம வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்குது. அது கரெக்டாக பிள்ளைங்களும் சரி நம்மளும் சரி வச்ச இடத்துல இருக்க மாட்டோம். நம்ம எங்கேயாவது கைமா டேபிள எல்லாத்தையும் போடுவோம். இங்கே பாருங்க, இவ்வளோ துணி மடிக்க வேண்டியிருக்கு. துவைக்கிறது கூட ஈஸியாக துவைச்சிட்டு போயிடலாம் போல. ஏன்னா இவ்வளோ துணி மடிக்கும் போது என்ன கஷ்டமா இருக்குது. எத்தனை பேர் சொல்லுங்க துணி துவைக்கிறதோட. ஆ ஸ்ரீதேவி சிஸ்டர் வாங்க வாங்க. எத்தனை பேருக்கு துணி துவைக்கிறதோட துணி மடிச்சு வைக்கிறது தான் பெரிய வேலையா இருக்கு. கீரை வாழைக்காய் பொரியல். நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஐ பிரியாணி வித் வாழைக்காய் வறுவல். கிட்டத்தட்ட வாழைக்காய் வாழைக்காய் same pinch. Sivasankari sister sorry, ரெண்டு நாள் லைவ் வர முடியல. எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொன்ன நம்ம கொடை வேலை ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஸோ அந்த வேலையில பிஸியாக இருந்துட்டேன். ஸ்ரீதேவி சிஸ்டர் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? உங்க சோப்பு பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு? நீங்க என்ன சமையல் சிஸ்டர்? இன்னைக்கு ச நேற்றைய சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல், தயிர் சாதம் மாதிரி ஐஸ் பிரியாணி மாதிரி போட்டுருந்துச்சு. அப்புறம் மாம்பழம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதான் சொன்னோம்ல, கொடை இருந்துச்சா எல்லாமே எல்லாரும் வருவாங்கன்னு நினச்சி குவான்டிட்டி கூட போ கூட போட்டு சமையல் பண்ணியாச்சு. பட் யாருமே வராதனால எல்லாமே கம்மி பண்ணியாச்சு. சிவசங் ஸ்ரீதேவி சிஸ்டர் உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? உங்கள் சோப்பு பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்குது? எப்படி உங்களுக்கு இதில் ஆர்வம் வந்துச்சு? சோப்பு பிஸ்னஸ் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சு? ஹைஃபை. உங்கள் வீட்டில் யாராவது இதுக்கு முன்னால் சோப்பு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் எப்படி இந்த மோல்ட்லாம் வாங்கி செஞ்சீங்க? நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர். ஏன் சிஸ்டர் ஒரு மணி ஆயிட்டேன், நீங்கள் இன்னும் சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? நமக்கு எப்பவுமே சோறு தான் முக்கியம். பிகிலு சாரி, நகட்டி வச்சது தப்பு தான். பரவாயில்ல சார்.
நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா சிஸ்டர். இன்னைக்கு பழைய சோறு தால்சம் பண்ணியிருந்தேனா, தாளிச்ச சோறு வந்துன்னா தாளிச்ச சோறு மட்டும் எப்பவுமே சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஸோ அதனால நான் சூடாவே சாப்பிட்டுட்டேன். இனி தான் சாப்பிடணும். இனிமே தான் சாப்பிடணுமா? சரி சரி சரி. இப்போ சாப்பிட்டு லைவுக்கு வருவீங்க. அக்கா நான் ஒர்க் பண்றேன் கடைய. திருவிழா எல்லாம் முடிஞ்சிட்டா சிஸ்டர்? ஆமா சிஸ்டர், திருவிழாலாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஸோ திருவிழா முடிஞ்சப்பே தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு. நேற்று ஃபுல்லாக ஒரே ரெஸ்ட்டு. நீங்கள் லைவ் வந்து தெரியுது, ஆனால் என்னால் அட்டன் பண்ண அவ்வளோ தூக்கம். ஏன்னா ரெண்டு நாள் நைட்டு அவ்வளோ ஒழுங்காக தூங்கவே தூக்கமே இல்லை. ஸோ ரொம்ப டயர்டாயிட்டு. இன்னும் பாருங்க, அப்படியே தூக்கச்சடலே உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஓகே ஓகே ஒன் ஃபைவ் ஆகுது. ஒன் டென் இல்லை ஒன் ஃபிஃப்டி இல்லை ஒன். சரி, எத்தனை பேருக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி பிடிக்கும்? வீட்டில் ச சாரி தான் கெட்டில்ல. வீட்டில் சாரி தான் கெட்டுவீங்களா? ஆமா சிஸ்டர். எப்படி சிஸ்டர் உங்களுக்கு தெரியும்? எப்படி கெஸ் பண்றீங்க? பரவாயில்ல, நீங்க தொலைநோக்கு பார்வை தானோ? கரெக்டா கெஸ் பண்ணிட்டீங்க.
சிஸ்டர் சிவசங்கரி சிஸ்டர் எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஆ. சிஸ்டர் நீங்க எல்லாம் ஒரு ட்விஸ்ட் வச்சு இது பேர் போட்டு வாங்குறதா? சொல்லுங்க சிஸ்டர் எப்படி? உங்களுக்கே தெரியும். ஒரு விஷயம் சொல்லிட்டு சொல்லாம போனா என் மனசு ரொம்ப கஷ்டப்படும்ல. நான் வெளியில் போனால் தான் சாரி கட்டுவேன். ஓ! சரி, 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 சரி. பட் நாங்க வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி பார்த்தீங்களா, மாமனார், மாமியார் இருக்காங்க. அவங்க வந்து பழங்காலத்து ஆட்கள். ஸோ அவங்களுக்கு வந்து அ சாரி தான் கட்டிட்டு இருக்கணும்பாங்க. நான் வந்து அ எங்க அம்மா வீட்ல இருக்க வரைக்கும் churidar, nighty, jeans pant, T shirt இப்படி போட்டுட்டு இருந்தேன். பட் ஆஃப்டர் மேரேஜ் வந்து நான் வந்து சாரி தான் கட்டிட்டு இருக்கிறேன். அதாவது வீட்ல இருக்கும்போதும் சரி, வெளிய எங்கேயும் போனாலும் சரி சாரி தான். எப்படின்னா என்ன சொல்றது? எல்லாம் ஒரு ஞான திருஷ்டி தான். ச்சே! அறிவு சங்கரி சிஸ்டருக்கு எம்புட்டு அறிவுப்பா! அழகா கண்டுபிடிக்கீங்க. என் தங்கச்சிய கண்டுபிடிச்சீங்க. என்னையே கண்டுபிடிச்சிட்டீங்க. ஓகே. பரவால்ல. நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் இப்படிலாம் அ நம்பிருவேன். நீங்க யார் என்ன சொன்னாலும் நான் அப்படியே நம்பிருது. அதுதான் இது. நான் நான் வந்து ரஃப்யூஸ் ரஃப்யூஸ் சாரீஸ் அப்படின்னு சொன்னனால நீங்க கெஸ் பண்ணிட்டீங்களோ? ம், ம். சரிதான், சரிதான். ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம லைவ்க்கு வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. டைம் ஆயிட்டு. கடையில டீ ஆத்திட்டு இருக்கிறேன். என்ன சிஸ்டர் தூக்கமா வருது? ஆமா சிஸ்டர், ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது.
அதாவது ஃபங்ஷன்லாம் வரும்போது நல்லா தான் இருக்குது. பட் அந்த ஃபங்ஷன் ஒரு பால் குடமா சி கோயில் கொடை விழா இருந்தாலும் சரி, கல்யாண வீடா இருந்தாலும் சரி, என்ன ஃபங்ஷன் வந்தாலும் நல்லா தான் இருக்கு. நம்ம ஃபேமிலிலாம் மீட் பண்ண போறோம், நல்லா ஜாலியா உட்காந்து அரட்டை அடிக்க போறோங்கும்போது ஒரு வகையில சந்தோஷம். ஆனா என்ன, நமக்கு வந்து அது எப்படி சொல்ல? எல்லாம் ஜாலியா இருக்கும். ஆனா நமக்கு வேலையும் இருந்துகிட்டே இருக்குமா? ரெஸ்ட்டே இருக்காதா? அதான் இப்படி ஆயிட்டு. பாருங்களேன், நம்ம வந்து நான் எங்க வீட்ல கோயில்ல திருவிழா, கொட கோயில் அன்னைக்கு திருவிழா அன்னைக்குலாம் விடிய விடிய நாங்க நாங்கலாம் முழிச்சிருந்து நல்லா ஜாலியா அரட்டை அடிச்சுட்டு, ச படுத்து தூங்குறதுக்கே ரொம்ப லேட்டு. மறுநாளும் அதே ப்ராசஸ். கோயில் போணும், வீட்டுக்கு வரணும். கோயில் போணும், வீட்டுக்கு வரணும். ஏன்னா சப்பரம் வரும், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போணும், மறுபடியும் வீட்டுக்கு வருவோமா? அதே இது. ஆனா பெண்கள் ரொம்ப பாவம் தான் ரொம்ப. ம். ஓகே. லைவ க்ளோஸ் பண்ண டைம் ஆயிட்டு. ம். ரொம்ப thanks Sankari sister. இவ்வளோ நேரம் என் லைவுக்கு பொறுமையா உட்காந்து இந்த டீ ஆத்திக்கிட்டு இருந்தோம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ கூடவே ஸ்ரீதேவி சிஸ்டர், கனகா சிஸ்டர் எல்லாரும் வந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். என் லைவுக்கு வந்து அட்டன் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆ சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய் பாய். பாய் சிஸ்டர். உங்க லைவ்க்கு வரேன். பாய்.